வணக்கம் அன்பு நண்பர்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸ்பெயினில் இருக்க மாதிரியே ஒரு jallikattu மைதானம் நம்ம தமிழ்நாட்டில் அலங்காநல்லூருக்கு பக்கத்தில் கீழக்கரை அப்படின்னு ஒரு கிராமத்தில் அமைச்சிருக்காங்க. அதை கிட்டத்தட்ட 44 கோடி செலவு பண்ணி இந்த jallikattu மைதானத்தை அமைச்சிருக்காங்க. உலகத்தரத்தில் இந்த jallikattu மைதானத்தை அமைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த jallikattu மைதானத்தில் என்னென்ன ஸ்பெஷல் இருக்குது அப்படின்னு நாம் இந்த வீடியோவில் பார்ப்போம். இனிமேல் தொடர்ச்சியாக நம்ம சேனலில் வீடியோ போடலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கோம். தொடர்ந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தமிழ்நாட்டிலேயே மிக பிரபலமான ஒரு ஃபேமஸான jallikattu என்று சொல்லப்படுகிற alanganallur jallikattu இனிமேல் கீழக்கரை jallikattu அப்படின்னு தான் சொல்ல போகிறாங்களாட்டிருக்கு. நம்ம தமிழ்நாட்டில் முதல் முறையாக அலங்காநல்லூருக்கு பக்கத்தில் கீழக்கரை அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் கிட்டத்தட்ட 44 கோடிக்கு jallikattu அரங்கு பிரம்மாண்டமாக கட்டப்பட்டிருக்கு. இந்த jallikattu மைதானம் நம்ம மதுரையில் அலங்காநல்லூருக்கு பக்கத்தில் கீழக்கரை அப்படிங்கிற கிராமத்தில் கிட்டத்தட்ட 66 ஏக்கர் பரப்பளவில் கட்டியிருக்காங்க. இந்த jallikattu மைதானத்தில் ஒரே நேரத்தில் கிட்டத்தட்ட 4500 பேர்த்துக்கு மேலே ஒரே நேரத்தில் உக்காந்தி jallikattu பார்க்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு இதை பிரம்மாண்டமாக 3 அடுக்காக கட்டி வச்சுருக்காங்க. இந்த jallikattu மைதானத்தில் பார்வையாளர்கள் அமர பாதுகாப்பான கேலரிகள் கிட்டத்தட்ட உயர்தர தொழில்நுட்ப வசதியோடு அமைச்சிருக்காங்களாம். இந்த கீழக்கரை jallikattu அரங்கில் தரைத்தளத்தில் வாடிவாசல், நிர்வாக அலுவலகம், மாடுபிடி வீரர்களுக்கான இடம், காளைகள் பரிசோதனை கூடம், முதலுதவி கூடம், பத்திரிகையாளர்கள் கூடம், காளைகள் பதிவு செய்யும் இடம், அருங்காட்சியகம், தற்காலிக விற்பனை கூடம், பொருட்கள் பாதுகாப்பு பெட்டகம் அப்படின்னு இதோடு சேர்த்து தங்கும் அறையோட கிட்டத்தட்ட பிரம்மாண்டமான வசதிகளோட அமைச்சிருக்காங்க. முதல் தளம் 16,921 சதுர அடியில் அமைச்சிருக்கிற இந்த முதல் தளம் முக்கியமான விஐபிக்கள் உட்காந்து அவங்க jallikattu பார்க்குறதுக்கும், அப்புறம் அவங்க ஓய்வெடுக்கிறதுக்கான அறைகளும், அப்புறம் அவர்கள் தங்குற அறைகளும், உணவு வைப்பதற்கான அறைகளும், இந்த மாதிரி சொகுசு வசதிகளோட அதை கட்டியிருக்காங்களாம். 9020 சதுரடியில் அமைச்சிருக்கிற இந்த இரண்டாம் தளத்தில் பொருட்கள் மற்றும் உபகரணங்கள் வைக்கிறதுக்கான ரூம்ஸ் எல்லாம் நிறைய கட்டியிருக்காங்க. 1140 சதுர அடியில் அமைக்கப்பட்டிருக்கிற இந்த மூன்றாம் தளமானது கண்காணிப்பு மற்றும் பாதுகாப்பு வசதிகளுக்கு ஏற்படுத்தப்பட்டுள்ளது. சிசிடிவி கேமரா, அப்புறம் போலீஸ் ஃபோர்ஸு, இந்த மாதிரி பாதுகாப்பு பணியில் இருக்கக்கூடிய தன்னார்வலர்கள், இது போன்ற பாதுகாப்பு அமைப்புகள் பொருந்திய ஆட்கள் அங்கே இருப்பாங்க. மைதானத்தில் என்ட்ரன்ஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா நுழைவாயிலுக்கு பக்கத்தில் காளைகளோட சிற்பம், அப்புறம் பீடம், இது வந்துட்டு பார்வையாளர்களை கவரும் வகையில் அமைச்சிருக்காங்க. அதே மாதிரி மைதானத்துக்கு வந்து போட்டிகளை பார்த்து செல்வதற்கு பிரத்யேகமாக ஒரு பிரம்மாண்டமான தார் சாலை வசதி, அதில் சைட்லலாம் வந்து பார்த்திங்கன்னா மழைநீர் தேங்காமல் இருக்க வடிகால் வசதி, பார்வையாளர்களை கவரக்கூடிய செயற்கை வாட்டர் ஃபால்ஸு, அதோடு சேர்ந்து புல்தரை இந்த மாதிரி பசுமையாக கார்டன் மாதிரி அமைச்சிருக்காங்க. இந்த இடம் பார்த்திங்கன்னா அலங்காநல்லூருக்கு பக்கத்தில் கீழக்கரை அப்படிங்கிற கிராமத்தில் மலை அடிவாரத்துக்கு பக்கத்தில் அமைச்சிருக்காங்க. அப்புறம் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் வழங்க கிட்டத்தட்ட 50,000 லிட்டர் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி ஒன்று, அப்புறம் 50,000 லிட்டர் தரைத்தள நீர்த்தேக்க தொட்டி ஒன்று அமைச்சிருக்காங்க. அப்புறம் jallikattu நடக்கிறதுக்கு முன்னாடி நாளே காளைகளோடு வர்றதுக்கு உரிமையாளர்களுக்கு காளைகளுக்கு ஓய்விடம், காளைகள் ஓய்விடம், அப்புறம் கழிப்பறை வசதி, கால்நடை மருந்தகம், மாடுபிடி வீரர்கள் சிகிச்சை பெற மருத்துவமனை, வாடிவாசல் செல்லும் காளைகள் பரிசோதனை கூடம் போன்ற எல்லா விதமான வசதிகளையும் தரமாக அமைச்சிருக்காங்க. ஒரு கிரிக்கெட் மைதானத்தில் என்னென்ன வசதியெல்லாம் இருக்குமோ அத்தனை வசதியுமே இந்த jallikattu மைதானத்துலையும் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. jallikattu மைதான வளாகத்தில் அருங்காட்சியகம் அமைக்க ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அதே போல் பல்லாங்குழி, ஆடுபுலி ஆட்டம், கபடி இது போன்ற தமிழர் பாரம்பரிய விளையாட்டுகளை சிற்பமாக செஞ்சு அந்த அருங்காட்சியகத்துக்குள்ளே காட்சிக்கு வைக்க போகிறதா சொல்கிறாங்க. தொடக்க விழா அன்னைக்கு இந்த jallikattu மைதானத்தில் jallikattu போட்டி நடக்கும் அப்படின்னு அமைச்சர் ஏவா வேலு அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. jallikattu அரங்கத்துக்குள்ளே போக்குவரத்து வசதிகளை மேம்படுத்த சாலை விரிவாக்கம் செய்யும் பணிக்காக 21 ஏக்கர் நிலம் வந்துட்டு கையகப்படுத்தியிருக்காங்களாம். கிட்டத்தட்ட 29 கோடி மதிப்பீட்டில் 3 கிலோமீட்டர் நீளத்துக்கு சாலை மேம்பாட்டு பணிகள் நிறைவேற்றப்பட்டு உள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. கையகப்படுத்தப்பட்ட நிலத்தோட உரிமையாளர்களுக்கு இழப்பீட்டுத் தொகை வழங்கியாச்சு அப்படின்னும் அமைச்சர்கள் சொல்கிறாங்க. இந்த jallikattu மைதானத்தை நம்ம பார்க்கும்போது நமக்கு ஸ்பெயினில் நடக்கிற அந்த காளை சண்டை மைதானம் அப்படியே கண்ணு முன்னாடி வந்து போகும். அந்த ஸ்பெயினில் நடக்கிற காளை சண்டையோட விதிமுறைகள் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்துட்டு காளையை கொன்று அடக்குபவன் வீரன். செகண்டு, அந்த ஸ்பெயினில் நடக்கிற காளை சண்டையில் ஆயுதங்கள் உபயோகிக்க அனுமதி இருக்கும். அதே மாதிரி காளை கொல்லப்படும் போது தான் ஆட்டம் நிறைவடையும். காளை வெற்றி பெற அதில் வாய்ப்பே இருக்காது. போட்டி முடியும் போது அனைத்து காளைகளுமே கொல்லப்பட்டிருக்கும். அதே போல் அந்த விழா அந்த நாட்டில் வருஷம் பூராவே நடத்துறதுக்கு அனுமதி கொடுத்துருப்பாங்க. அந்த காளை சண்டை விளையாட்டில் வன்முறை, போர்க்குணம் அதிகமாகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதே போல் ஸ்பெயினில் நடக்கிற காளை சண்டை விளையாட்டை ஸ்பெயின் அரசாங்கமே ஆதரவளித்து ஊக்கப்படுத்துகிறாங்க. ஆனால் நம்ம தமிழ்நாடு ஜல்லிக்கட்டில் அப்படி இல்லை. jallikattu காளையை கட்டி தழுவி அப்படியே அரவணைச்சு அடக்கிறது தான் வீரன். அதே போல் ஸ்பெயினில் கொடுக்குற மாதிரியான ஆயுதங்கள் எதுவுமே தமிழ்நாடு ஜல்லிக்கட்டில் கொடுக்கப்படுறது கிடையாது. காளை எல்லை கோட்டை கடந்து விட்டாலே அந்த கேம் முடிஞ்சிடும். jallikattuல வெற்றி வாய்ப்பு காளைக்கும் கொடுக்கப்படுகிறது. ஆட்டத்தோட முடிவில் காளைகளுக்கு வழிபாடும் நடக்குது. ஆண்டுக்கு ஒரு முறை நடக்கிற பண்பாட்டு விழா தான் நம்ம jallikattu. jallikattu போட்டியால் அன்பும் வீரமும் பெருமளவில் பெருகுது. jallikattu நடத்த விடாமல் இங்கே நிறைய அமைப்புகள் வேலை செய்யுது. அப்படி இருக்கிறப்ப இந்த பிரம்மாண்டமான jallikattu அரங்கத்தை நம்ம தமிழ்நாடு அரசாங்கமும் நம்ம jallikattu ஆர்வலர்களும் நம்ம மக்களும் சேர்ந்து இதை எப்படி பயன்படுத்த போகிறாங்க அப்படின்னு ஒரு பெரிய கேள்விக்குறியே இருக்குது. மீண்டும் சந்திப்போம். அதுவரை tata, bye bye, see you.